சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி எட்டாவது ஊதிய குழு 45 லட்சம் ஊழியர்களுக்கு குட் நியூஸ். மத்திய அரசு விரைவில் முடிவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். எட்டாவது ஊதிய குழு ஜனவரி 1, 2026 முதல் அமலுக்கு வரும் என்று மத்திய அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த சூழலில் ஊழியர்கள் தங்கள் கோரிக்கைகளை ஊதிய குழுவிடம் முன்வைக்க தயாராக உள்ளனர். சம்பள கமிஷனை அமைப்பதற்கான பணிகளையும் அரசாங்கம் தொடங்கியுள்ளது. சம்பள கமிஷன் உருவாக்கம் குறித்து மத்திய நிதித்துறை இணை அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார். மத்திய அரசின் அனைத்து துறைகள் மற்றும் மாநிலங்களிடமிருந்தும் கருத்துகள் கோரப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். கமிஷன் விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். பின்னர் சம்பள கமிஷனின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று அமைச்சர் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்தார். அதன்படி ஏழாவது ஊதிய குழு தற்போது அமலில் உள்ளது. எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் அமலுக்கு வந்தால் ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியங்கள் திருத்தப்படும். இது சுமார் 45 லட்சம் ஊழியர்களுக்கும் 68 லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கும் பயனளிக்கும். புதிய சம்பள கமிஷனில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது OPS புதுப்பித்தல், இலவச மருத்துவ சேவை மற்றும் குழந்தைகளின் கல்விக்கான நிதி உதவி போன்ற பல சீர்திருத்தங்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்று தொழிற்சங்கங்கள் கோருகின்றன. அரசு துறைகள் தற்போது இந்த திட்டங்களை முதற்கட்ட திட்டமிடல் கட்டத்தின் ஒரு பகுதியாக மதிப்பாய்வு செய்து வருகின்றன. 2004க்கு பிறகு அரசு வேலைகளில் சேர்ந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவதே முக்கிய கோரிக்கையாகும். தற்போது இந்த ஊழியர்கள் புதிய ஓய்வூதிய திட்டத்தின், அதாவது NPS கீழ் உள்ளனர். இது இயற்கையில் பங்களிப்பு மற்றும் குறைவான பாதுகாப்பை கொண்டுள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை போலவே ஊழியர்கள் ஓய்வுக்கு பிறகு ஓய்வூதிய உத்தரவாதத்தை விரும்புகிறார்கள். பழைய மற்றும் புதிய ஓய்வூதியதாரர்களுக்கு சமமான ஓய்வூதிய சலுகைகள் மற்றும் ஒவ்வொரு 5 வருடங்களுக்கும் ஓய்வூதிய உயர்வு ஆகியவற்றையும் ஊழியர்கள் கோருகின்றனர். ஓய்வூதியதாரர்களுக்கு அரசாங்கம் முழுமையான இலவச மருத்துவ வசதிகளை வழங்க வேண்டும் என்று அவர்கள் கோருகின்றனர். குறிப்பாக அஞ்சல் சேவை போன்ற துறைகளில் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் முறையான மருத்துவ சேவைகளை பெறுவதில் சிரமப்படுகிறார்கள். அதிகரித்து வரும் கல்வி செலவை கருத்தில் கொண்டு தங்கள் குழந்தைகளின் பள்ளி கல்விக்கு அரசாங்கம் நிதி உதவி வழங்க வேண்டும் என்று ஊழியர் சங்கங்கள் கோருகின்றன. வீட்டை விட்டு வெளியே படிக்கும் குழந்தைகளுக்கான தங்குமிடம் உட்பட அனைத்து ஊழியர்களின் குழந்தைகளின் கல்விக்கு நிதி உதவி அளிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அரசு ஊழியர்களின் குடும்பங்களை சேர்ந்த குழந்தைகள் நிதி காரணங்களுக்காக உயர்கல்வியிலிருந்து விலகி இருக்க வேண்டிய அவசியமில்லை என்பதற்காக இந்த உதவி வழங்கப்பட வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். மேலும் இந்த உதவி முதுகலை பட்டம் வரை தொடர வேண்டும். கிராமப்புற டக் சேவகர்கள், துணை இராணுவ படைகள் மற்றும் தன்னாட்சி அரசு நிறுவனங்களின் ஊழியர்களை சேர்க்க மாற்றியமைக்கப்பட்ட உறுதி செய்யப்பட்ட தொழில் முன்னேற்றம், அதாவது MACP திட்டத்தை திருத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் உள்ளது.
வெடிப்பொருட்கள், ரசாயனங்கள் அல்லது ஆயுதத்துறையில் உள்ள தொழிலாளர்கள், அதாவது ஆபத்தான வேலைகளை செய்பவர்கள் சிறப்பு விபத்து கொடுப்பனவு மற்றும் காப்பீட்டுத் தொகையை கோருகின்றனர். ஊதிய அளவுகளில் மாற்றங்கள் முன்மொழியப்பட வேண்டும் என்றும் அவர்கள் பரிந்துரைக்கின்றனர். குறைந்தபட்ச ஊதியத்தை கணக்கிட பயன்படுத்தப்படும் நிலையான நுகர்வு அலகை, அதாவது SCU அதிகரிக்க ஊழியர்கள் அளித்த அனைத்து பரிந்துரைகளையும் அரசாங்கம் தற்போது மதிப்பாய்வு செய்து வருகிறது. முக்கிய துறைகளுடன் கலந்தாலோசித்த பிறகு ஆணையம் குறிக்கோள்கள் மற்றும் விதிமுறைகளை இறுதி செய்யும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.